நான் முனைவர் ஜே. காவேரி, முதுகலை தமிழ்துறை பேராசிரியர். இன்றைய வகுப்பில் நாம் காண இருப்பது தொன்மம், இலக்கியமும் தொன்மமும் என்ற தாளில் இலக்கியங்களில் முக்கியமாக இரட்டை காப்பியங்களில் முற்பிறவி சிந்தனைகள் என்பதாகும். பெரும்பாலும் இலக்கியங்களில் இந்த முற்பிறவி சிந்தனைகள் பற்றிய செய்திகள் இலக்கிய உத்திகளில் ஒன்றாக கடைபிடிக்கக்கூடியதாக காணப்படக்கூடியது. இலக்கியங்களை நாம் எடுத்துக்கொண்டுள்ள நூலை மக்கள் சுவைத்து படிப்பதற்காகவும் மக்களை ஆர்வப்படுத்த தூண்டும் ஒரு உத்தியாகவும் இந்த முற்பிறவி சிந்தனை பற்றிய கருத்துக்கள் இடம்பெறுகின்றன. இரட்டை காப்பியங்களில் சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்றுள்ள முற்பிறவி சிந்தனைகள் அனைத்தும் வாழ்க்கை தொடர்பான நிகழ்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துள்ளது. அடுத்ததான மணிமேகலை என்ற நூலில் வினை கோட்பாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுத்துள்ளது. இரட்டை காப்பியங்கள் என்று கூறக்கூடிய இந்த இரண்டு நூல்களிலும் முற்பிறவி சிந்தனைகள் பற்றிய செய்திகள் காணப்பட்டிருப்பினும் இவை இரண்டும் வேறுபட்ட திசையில் பயணம் செய்வதாக உள்ளன. முதலாவதாக சிலப்பதிகாரத்தில் இரண்டு முற்பிறவி சிந்தனைகள் கூறப்பட்டுள்ளன. சீத்தலை சாத்தனாரின் கூற்றாக முற்பிறப்பு செய்தி இதில் சுட்டப்பட்டுள்ளது. முற்பிறப்பு சிந்தனை என்று கூறுகின்ற பொழுது கோவலனின் முற்பிறவி சுட்டப்பட்டுள்ளது. கோவலனின் முற்பிறவி செய்திகள் கட்டுரை காதையில் சுட்டப்பட்டுள்ளது. மதுராபுரி தெய்வம் கோவலன் இறந்த நிலையினை கண்டு வருத்தமுற்று கண்ணகியிடம் அவன் இப்பிறவியில் நல்லதோர் செயல் செய்து புண்ணியம் பல பெற்று வாழ்ந்திருந்தாலும் அவன் போன பிறவியில் செய்த முக்கியமாக சிலப்பதிகாரத்தின் கொள்கைகளுள் மூன்றில் ஒன்றாக ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்பது தலையாயதாக சுட்டப்பட்டுள்ளது. அதன்படி கோவலன் இந்த பிறவியில் நன்மைகள் பல செய்திருப்பினும் போன பிறவியில் முந்தைய பிறவியில் அவன் செய்த துன்பத்தின் காரணமாகவே இவ்வாறு கொலைக்களத்தில் இறந்து பட்டுள்ளான் என்று கோவலனின் வரலாற்றை மதுராபுரி தெய்வம் வருத்தமுற்று கண்ணகியிடம் கூறுவதாக இடம்பெற்றுள்ளது. கோவலனின் முற்பிறவி பெயர் பரதன் என்பதாகும். சிங்கபுரம் என்பது ஒரு நல்ல வாணிகத்தில் சிறந்த ஒரு ஊராக உள்ளது. அந்த ஊரில் பரதன் என்ற ஒரு வாணிகன் இருந்து வந்துள்ளான். அந்த ஊரில் ஒரு சட்டத்தினை அம்மன்னன் இயற்றியுள்ளான். வேறு வணிகர்கள் அந்த நாட்டிற்குள் வந்து வணிகம் செய்யக்கூடாது என்று அந்த சட்டம் உள்ளது. அதனை மீறி அண்டை நாடான கபிலபுரம் என்ற நகரத்தில் இருந்து பிழைப்பிற்காக வாணிகத்திற்காக சங்கமன் என்ற ஒரு வாணிகன் சிங்கபுரத்திற்கு வந்து வாணிகம் செய்து கொண்டிருக்கின்றான். அந்த சங்கமன் மீது பொறாமைப்பட்ட இந்த பரதன் என்பவன் சங்கமனை பற்றி அவன் கபிலபுரத்திலிருந்து இங்கு நம் நாட்டின் மீது ஒற்றறிந்து அந்த மன்னனுக்கு சேவை செய்வதற்காக இவன் வந்துள்ளான். இந்த சங்கமன் நல்லவன் அல்ல, அவன் நம் அரசு மீது தீய எண்ணம் கொண்டுள்ளான் என்று அரசனுக்கு சங்கமன் பற்றி பல்வேறு பொய் கருத்துக்களை இந்த சிங்கபுர அரசனுக்கு பரதன் கூறியிருப்பான். அதாவது பொற்பிறவியில் பரதனாக இருந்த கோவலன் பல்வேறு பொய் சாட்சிகளை கூறியிருப்பான். அதனால் அந்த அரசன் எந்த ஒரு விசாரணையும் இல்லாமல் சங்கமனை கொலை களத்தில் கொலை செய்ய உத்தரவிட்டிருப்பான். அவ்வாறு கொலை செய்யப்பட்டதனால் அதனை அறிந்த நீலி என்பவள், சங்கமனின் மனைவியாகிய நீலி என்பவள், தன்னுடைய கணவன் இறப்பிற்கு காரணமானவன் யாரோ அவன் அடுத்த பிறவியில் இதனை போன்றே துன்பமுற்று இறக்க வேண்டும் என்று பரதனுக்கு சாபமுற்றிருப்பாள். அந்த சாபத்தின் காரணமாகவே அடுத்த பிறவியில் கோவலன் பிறந்து அதனை போன்ற எந்த ஒரு விசாரணையும் தான் தவறே செய்யாமல் இருந்த பொழுதும் எந்த ஒரு விசாரணையும் இன்றி இறந்து பட்டிருப்பான். இவ்வாறு கோவலன் இந்த பிறவியில் எவ்வாறு துன்பமுற்று இறந்தானோ அதற்கு காரணம் அவன் போன பிறவியில் செய்த பாவங்களே ஆகும் என்று இதில் மதுராபுரி தெய்வம் கண்ணகிக்கு அந்த சூழலை விளக்குவதாக கோவலனின் முற்பிறவி சிந்தனை சொல்லப்பட்டிருக்கும். இதில் பாண்டிய நெடுஞ்செழியன் போன பிறவியில் அந்த சிங்கபுரத்து நாட்டு ராஜாவாகவும் சுட்டப்பட்டிருப்பார்கள். இவ்வாறு சிலப்பதிகாரத்தில் கோவலன் பற்றிய முற்பிறவி சிந்தனை முதலில் இடம்பெற்றுள்ளது. அடுத்ததாக வரம் தரு காதையில் போன பிறவியில் கோவலனின் தாயாக இருந்தவர்களும் கண்ணகியின் தாயாக இருந்தவர்கள் மாதரி ஆகிய மூவரும் வரம் தரு காதையில் இறுதியாக அந்த கண்ணகி கோவில் பற்றி கூறுகின்ற பொழுது அங்க ஒரு அந்த கானகத்தில் வாழக்கூடிய மூன்று சிறுமிகள் அந்த கண்ணகி கோயிலுக்கு வந்து அங்கு நீராடி அந்த சுனையில் நீராடி இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு முற்பிறவி பற்றிய செய்தி தெரிந்ததாகவும் தெய்வம் ஏறிய நிலையில் இருந்த தேவந்தி அவர்களுடைய முற்பிறவியினை அறவண அடிகளிடம் கூறுவார். அதன்படி அவர்கள் இந்த பிறவியில் இரட்டை பெண் குழந்தைகளாக அரட்டன் செட்டி என்ற வணிகனுக்கு பிறந்த இரட்டை பெண் குழந்தைகளாகவும் திருவனந்தபுரத்தில் சேட குடும்பியின் மகளாகவும் அந்த மூவர் பிறந்ததாக சுட்டியிருப்பார்கள். அந்த அரட்டன் செட்டி அவர்களின் இரட்டை வணிகனின் பிள்ளைகளாக கண்ணகியின் தாயும் கோவலனின் தாயாகவும் பிறந்திருப்பார்கள். திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய சேட குடும்பியின் மகளாக மாதரி பிறந்திருப்பாள். இவ்வாறு சிலப்பதிகாரத்தில் கண்ணகி கோவலனுடன் தொடர்பு உற்றவர்கள் அடுத்த பிறவியில் சிறுமிகளாக இடம்பெற்றிருக்க செய்தி வரம் தரு காதையில் சுட்டப்பட்டிருக்கும். இவ்வாறு சிலப்பதிகாரத்தில் கோவலன், கண்ணகி, பாண்டிய மன்னன் பற்றிய செய்தி கட்டுரை காதையிலும், கோவலனின் தாய், கண்ணகியின் தாய் மாதரி பற்றிய செய்தி வரம் தரு காதையும் முற்பிறவி செய்தி சுட்டப்பட்டுள்ளது. இந்த இரண்டு நிகழ்வுகளிலும் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்று செய்தி மட்டுமே முற்பிறவி செய்திகளாக சுட்டப்பட்டிருக்கும். ஆனால் இரட்டை காப்பியத்தில் இரண்டாவதாக சொல்லக்கூடிய மணிமேகலை என்பது வினை கோட்பாட்டின் பயனாக, அந்த வினை கோட்பாடு, அந்த ஊழ்வினையின் பயனாக மனிதர்கள் படக்கூடிய இன்னல்கள் முழுவதும் சுட்டப்பட்டிருக்கும். மணிமேகலையில் சுதமதி, மாதவி, மணிமேகலை, உதயகுமாரன், ஆபுத்திரன், கோவலன் ஆகியோரின் முற்பிறவி செய்திகள் முழுவதுமாக சுட்டப்பட்டிருக்கும். இதில் ஏழாவது காதையான துயிலெழுப்பிய காதை முதல் 30வது காதையான பவத்திரம் அறுத்த காதை வரை முற்பிறவி சிந்தனைகள் ஆங்காங்கே பரவி கிடக்கதாக காணப்படக்கூடியதாக உள்ளது. பெரும்பாலும் மணிமேகலை காப்பியம் என்பது கிளைக்கதைகள் நிறைய இருக்கக்கூடிய காப்பியம். அந்த வகையிலே இதில் பல்வேறுபட்ட மாந்தர்களின் முற்பிறவி சிந்தனைகளும் தொகுத்து கூறப்பட்டிருக்கும். மணிப்பல்லவ தீவில் வைத்து சுதமதியிடம் மணிமேகலா தெய்வம் மணிமேகலையின் முற்பிறவி சிந்தனையை கூறுவதாக அமைந்திருக்கும். அங்கு சக்கரவாள கோட்டத்தில் அற்புத பாவையின் வாயிலாக சுதமதியின் முற்பிறவி செய்தி குறிப்பிடப்பட்டிருக்கும். சுதமதியின் செய்தி அவளுடைய முற்பிறவி சிந்தனையை பற்றி சுட்டுகின்ற பொழுது அசோக நகரத்து அரசன் ரவிவர்மன், அரசி அமுதவல்லி அவர்களுடைய புதல்விகளாக மூவர் சுட்டப்பட்டிருப்பர். தாரை, வீரை, லக்ஷ்மி இந்த மூவர். இவர்களே முறையே அடுத்த பிறவியில் சுதமதியாகவும் மாதரியாகவும் மணிமேகலையாகவும் பிறப்பெடுத்திருப்பார்கள். இதில் தாரையும் வீரையும் துச்சயன் கச்சைய நாட்டு மன்னன் துச்சயனை மணந்து இருப்பார்கள். இதில் வீரை யானையின் காலில் மிதிபட்டு இறந்து விடுவாள். தன்னுடைய தங்கை இறந்த சோகம் காரணமாக தாரையும் தன்னுடைய அந்த மாட மாளிகையிலிருந்து மேலிருந்து கீழ் குதித்து தற்கொலை செய்து இறந்து விடுவாள். அவர்கள் இருவருமே அடுத்த பிறவியில் மணிமேகலையுடன் உடனே இருக்கக்கூடிய மாதவியாகவும் சுதமதியாகவும் அடுத்த பிறவி பிறவி எடுத்திருப்பார்கள். இவ்வாறு சக்கரவாள கோட்டத்தில் சுதமதியின் முற்பிறவி சிந்தனை சொல்லப்பட்டிருக்கும். அடுத்ததாக அந்த லக்குமி என்பவள் ரவிவர்மனுக்கும் அமுதவல்லிக்கும் பிறந்த மூன்றாவது மகளாகிய லக்குமி என்பவள் இராகுலன் அவரை திருமணம் புரிந்திருப்பாள். அந்த இராகுலன் திட்டிவிடம் என்னும் நாகம் தீண்டி உயிர் இருந்திருப்பான். அந்த ராகுலனே உதயகுமாரனாகவும் அவனது மனைவியே லக்குமியாகவே மணிமேகலையாகவும் அடுத்த பிறவியில் பிறவி எடுத்திருப்பார். எனவே அதன் காரணமாகவே உதயகுமாரன் மணிமேகலையை மீண்டும் மீண்டும் வற்புறுத்தி தன்னை திருமணம் செய்வதாக, அந்த திருமணம் செய்ய வற்புறுத்துவதாக காப்பியத்தில் சுட்டப்பட்டிருக்கும். இதில் மற்றொரு கேள்வி வரும். உதயகுமாரன் எந்த ஒரு தவறும் செய்யாமல் இருக்கின்ற பொழுது எதனால் காஞ்சனையின் கணவனால் வாளால் இரண்டு பட வெட்டுண்டான் என்று நாம் சிந்திக்கின்ற பொழுது அதற்கும் முற்பிறவியில் ஒரு கதை சுட்டப்பட்டிருக்கும்.
இராகுலனும் இலக்குமியும் இல்லற வாழ்வு நடத்தி கொண்டிருக்கும் பொழுது அங்கு ஒரு முனிவர் உணவு அருந்துவதற்காக வந்திருப்பார். அப்பொழுது மடையர்கள் என்று இங்கு கூறக்கூடியவர்கள் சமையல்காரர்கள். சமையல்காரன் இன்னும் சீக்கிரம் உணவு சமைக்கவில்லை என்று கோபமுட்டு அந்த இராகுலன் வாளால் அந்த மடை தலைவனை இரண்டாக வெட்டி விடுவான். அந்த பாவத்தின் காரணமாகவே அடுத்த பிறவியில் உதயகுமாரன் காஞ்சனையின் கணவனால் இரண்டாக இறந்து படுவான் என்று சுட்டப்பட்டிருக்கும். அதனை போன்றே மணிமேகலைக்கு அந்த அக்ஷய பாத்திரம் கிடைத்து எவ்வாறு மனிதர்களுக்கு பசிப்பினியை நீக்கியவளாக ஏன் இருந்தாள் என்பதற்கும் முற்பிறவியில் இருந்த ஒரு கதை சுட்டப்பட்டிருக்கும். இராகுலன் இறந்த பிறகு அவள் கணவன் இல்லாத உலகில் வாழ வேண்டாம் என்று தீப்பாய்ந்து இறந்ததாக லக்குமியின் கதை சுட்டப்பட்டிருக்கும். அவள் இறுதியின் பொழுது முனிவருக்கு தானம் செய்ய முடியவில்லையே என்று வருந்துவதாகவும் அறச்செயலை உணவு பிறருக்கு யாசகம் கொடுக்க வேண்டும் என்ற அறச்சிந்தனையில் இருந்து மாண்டு விட்டதனால் அவள் பசிப்பினியை நோக்கக்கூடிய ஒரு சிறந்த மருத்துவராக அடுத்த பிறவியில் பிறப்பெடுத்திருப்பாள் என்று இதில் விளக்கம் கூறப்பட்டுள்ளதாக உள்ளது. இவ்வாறு முற்பிறவியில் நாம் செய்த வினைகளுக்கேற்பவே நம்மளுக்கு அடுத்த பிறவியில் பாவமும் புண்ணியமும் வகுக்கப்பட்டிருக்கும் என்று இந்த நூல் சுட்டப்படக்கூடியதாக உள்ளது. அடுத்ததாக ஆ புத்திரன். ஆ புத்திரன், ஆ என்றால் பசு, பசுவின் மைந்தனாக இருக்கக்கூடிய ஒரு புண்ணிய அரசன், அவனுடைய கதை கூறப்பட்டிருக்கும். அபஜிகன் மனைவி சாலினி என்பவள் முறை தவறி குழந்தை பிறப்பெடுத்திருப்பாள், பெற்றெடுத்திருப்பாள். அந்த குழந்தையை அவள் காட்டில் விட்டிருப்பாள். அந்த குழந்தையை ஒரு பசு பால் கொடுத்து வளர்க்கும். அதன் பின்னாடி புதி என்னும் அந்தணன் அக்குழந்தை எடுத்து வளர்ப்பான் என்று அந்த ஆபுத்திரனுடைய கதை முற்பிறவியினுடைய கதையோடு சுட்டச் சொல்லப்பட்டிருக்கும். இவ்வாறு மணிமேகலையை ஆராய்ந்து நாம் பார்த்தோமெனால் முற்பிறவி சிந்தனைகள் நிறைய சுட்டப்பட்டிருக்கும். ஆனால் இந்த முற்பிறவி சிந்தனை எதற்காக இந்த காப்பியங்களில் இடம்பெற்றிருக்கு என்றால், இவை சமண சமய காப்பியம், மக்களுக்கு அறக்கருத்துக்களை போதிப்பதற்காக எழுந்த காப்பியம். எனவே பெரும்பாலும் நம் மனிதர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு கருத்து, நாம் இந்த பிறவியில் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பவே நமக்கு அடுத்த பிறவி ஒன்று, அடுத்த சொர்க்கமோ நரகமோ நம்மளுடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பவே நாம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கும் என்பதன் போக, நாம் இந்த பிறவியில் எந்த வித தவறும் செய்யாமல் இருந்தாலும் போன பிறவியில் நாம் என்ன தவறு செய்திருக்கின்றோமோ அதற்குரிய கணக்கையே நாம் அனுபவிக்கின்றோம். எனவே நாம் போன பிறவியில் என்ன பாவம் செய்தோமோ அதற்கு ஏற்ப மட்டுமே இந்த பிறவி நிகழும். எனவே இந்த பிறவியில் வாழ்வதற்கு புண்ணியத்தை நாம் சேர்த்து கொள்ள வேண்டும் என்ற தத்துவத்தை மக்களுக்கு உணர்த்துவதற்காகவே இந்த முற்பிறவி சிந்தனை குறித்த கருத்துக்கள் பெரும்பாலும் மணிமேகலையில் இடம்பெற்றுள்ளது. இலக்கியங்கள் பெரும்பாலும் மக்களுக்கு போதிக்கக்கூடியது அறக்கருத்துக்களை, எவ்வாறு வாழ வேண்டும், எவ்வாறு வாழக்கூடாது, ஆங்கிலத்தில் கூறுவது போல டூஸ் அண்ட் டோன்ஸ், எப்படி வாழக்கூடாது, எப்படி வாழ வேண்டும் என்ற முறைகளை போதிக்கக்கூடியதாக இலக்கியங்கள் இருக்கின்றது. அதனையே இரட்டை காப்பியங்கள் மனிதர்களின் வாழ்க்கை முறை மூலமாக, மேற்சுட்டியவர்களின் வாழ்க்கை நிகழ்வுகள் மூலமாக மக்களுக்கு போதிக்கின்றது.
எனவே இந்த முற்பிறவி சிந்தனைகள் என்பது இலக்கியத்திற்கு சுவை கூட்டுவதற்காக இருந்தாலும் மக்களுக்கு வாழ்வியலை போதிப்பதற்காகவே இருக்கின்றன என்பதை நாம் இரட்டை காப்பியங்களின் வழி உணர்ந்தோம். நன்றி.